வணக்கம். நீங்க எப்பவாச்சும் யோசிச்சிருக்கீங்களா, ஒரே ராகத்தை ரெண்டு வெவ்வேறு இந்தியா சாஸ்திரிய சங்கீத கலைஞர்கள் பாடும்போது அது ஏன் கேக்குறதுக்கு இவ்ளோ வித்தியாசமா இருக்குன்னு? ஒண்ணுக்கொன்னு சம்பந்தமே இல்லாத மாதிரி இருக்கும். வாங்க, இன்னைக்கு நாம இந்திய பாரம்பரிய இசையோட அந்த ஆழமான வசீகரமான உலகத்துக்குள்ள ஒரு பயணம் போகலாம். அதோட ரெண்டு ஆன்மாக்களான கர்நாடகா மற்றும் ஹிந்துஸ்தானி இசைய பத்தி விரிவாக பார்க்கலாம். இது பல இசை ரசிகர்களுக்குள்ள இருக்கிற ஒரு பெரிய கேள்வி இல்லையா? ஒரே வேர்ல இருந்து முளைச்ச ரெண்டு கிளைகள் எப்படி இவ்ளோ வித்தியாசமா வளர முடியும்? வாங்க, இந்த மர்ம முடிச்ச நம்ம ஒன்னா அவிழ்க்கலாம். இதுக்கெல்லாம் ஆரம்ப புள்ளி சுமார் எழுநூறு வருஷங்களுக்கு முன்னாடி, அதாவது பதிமூன்றாம் நூற்றாண்டுல இருக்கு. அப்போதான் இந்தியாவோட கலாச்சார சூழல்ல ஒரு மிகப்பெரிய மாற்றம் ஏற்பட்டுச்சு. அந்த ஒரு தருணம்தான் ஒரே இசை மரபு ரெண்டு தனித்தனி நீரோடைகளா பிரிய ஆரம்பிச்சது. சரி, முதல்ல இந்த ரெண்டு இசை வடிவங்களோட பொதுவான வேர்கள்ல இருந்து ஆரம்பிச்சு, அப்புறம் எப்படி இந்த ரெண்டு பாதைகளும் தனித்தனியா பிரிஞ்சுதுன்னு பார்க்கலாம். கர்நாடகமாகட்டும் ஹிந்துஸ்தானி ஆகட்டும், ரெண்டுக்குமே ஆதாரம் இந்த மூணு தூண்கள் தான். ராகம், அது மெட்டுக்கு உயிர் மாதிரி. தாளம், அது இசையோட இதய துடிப்பு. அப்புறம் ஸ்ருதி, அந்த சின்ன சின்ன நுணுக்கமான சுர இடைவெளிகள் தான் இசைக்கு ஒரு தனித்துவமான சுவைய கொடுக்குது. இங்கேதான் கதை ரொம்பவே சுவாரஸ்யமா மாறுது. வட இந்தியாவுல முகலாய அரசவைகளோட பெர்ஷியா, அரபு தாக்கங்கள் ஹிந்துஸ்தானி இசைக்கு ஒரு அலங்காரமான, ரொமான்டிக்கான ஒரு தன்மையை கொடுத்துச்சு. ஆனா அதே நேரத்துல தெற்குல பக்தி இயக்கம்னு ஒரு பெரிய அலை உருவாச்சு. அது கர்நாடக இசைய கோவில்களோடும் பக்தி பாடல்களோடும் ரொம்ப ஆழமா இணைச்சிடுச்சு. சோ நீங்களே பாருங்க, ரெண்டு தனித்தனி உலகங்கள் உருவாயிட்டு இருந்திருக்கு. வடக்குல இசை அரசவை உறுப்பினர்களுக்கும் ராஜாக்களுக்கும் ஒரு பொழுதுபோக்கா மாறுச்சு. ஆனா தெற்குல அத கடவுள்கிட்ட பேசுறதுக்கான ஒரு வழியா, ஒரு வழிபாடா இருந்துச்சு. சரி, இந்த வரலாற்று பின்னணிய நாம புரிஞ்சுக்கிட்டோம். ஆனா இந்த வேறுபாடுகள் எல்லாம் இசையோட மெட்ல, அதோட டிஎன்ஏவிலேயே எப்படி வெளிப்படுதுன்னு பாப்போமா? ராகங்கள்ல இருந்து ஆரம்பிக்கலாம். கர்நாடக சங்கீதத்தோட அமைப்பு ஒரு இன்ஜினியரோட கனவுன்னு சொல்லலாம். அதுக்கு பேரு மேலகர்த்தா. இது ரொம்பவே தர்க்கரீதியான, கணித அடிப்படையிலான ஒரு சிஸ்டம். யோசிச்சு பாருங்க, எழுபத்தி ரெண்டு தாய் ராகங்கள், அதிலிருந்து ஆயிரக்கணக்கான சேய் ராகங்கள் பிறக்குது. ஒவ்வொன்னுக்கும் ஒரு துல்லியமான விதி, ஒரு சுர அமைப்பு இருக்கு. ஆனா ஹிந்துஸ்தானில விஷயம் வேற மாதிரி. இது ஒரு பெரிய காட்டுல ஏற்கனவே வளர்ந்திருக்கிற செடி கொடிகளை வகைப்படுத்துற ஒரு தாவரவியலாளர் மாதிரி. நூற்றுக்கணக்கான ராகங்களை அதோட குணாதிசயங்களை வச்சு தாட் அப்படிங்கிற பத்து அடிப்படை பிரிவுகளுக்குள்ள கொண்டு வராங்க.
இது நம்மள இன்னொரு ஆச்சரியமான விஷயத்துக்கு கூட்டிட்டு போகுது, கால கோட்பாடு. அதாவது வடக்குல ஒவ்வொரு ராகத்துக்கும் ஒரு குறிப்பிட்ட நேரம் இருக்கு. காலையில பாட வேண்டிய ராகம், சாயங்காலம் பாட வேண்டிய ராகம்னு பிரிச்சு வச்சிருக்காங்க. ஆனா தெற்குல கலைஞர்களுக்கு எந்த நேரத்துல வேணும்னாலும் எந்த ராகத்தையும் பாட முழு சுதந்திரம் இருக்கு.
ராகங்கள் பத்தி பார்த்துட்டோம். இப்போ இசையோட ஹார்ட் பீட், அதாவது தாளத்துக்கு போலாம். இங்கேயும் ரெண்டு விதமான அணுகுமுறைகள் இருக்கு. கர்நாடகா தாளம் ரொம்ப சிக்கலான கணக்குகளுக்கும் கட்டமைப்புகளுக்கும் பேரு போனது. இது ஒரு ஆர்கிடெக்ட் ஒரு பெரிய பில்டிங்கை டிசைன் பண்ற மாதிரி. ஆனா ஹிந்துஸ்தானி தாளம் அப்படி இல்ல. அது ஒரு சக்தி வாய்ந்த சுழற்சி. உங்களை மெதுவா ஒரு விதமான தியான நிலைக்கு இழுத்துண்டு போயிடும். ஒரு ஹிந்துஸ்தானி கச்சேரிக்கு போறது ஒரு ரோலர் கோஸ்டர்ல போற மாதிரி. விலம்பித்த லயம்னு ரொம்ப மெதுவா தியானம் பண்ற மாதிரி ஆரம்பிக்கும். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா வேகம் கூடி எனர்ஜி ஏறி துருத லயம்னு ஒரு உச்சக்கட்டத்தை அடையும் போது நமக்குள்ள ஒரு பரவச நிலையே வந்துரும். ஆனா கர்நாடக சங்கீதத்துல ஃபோக்கஸ் வேற. இங்க ஒவ்வொரு பாடலுக்கும், அதாவது கிருதிக்கும் அதுக்குன்னு ஒரு வேகம் இருக்கும். வேகத்தை ஏற்றுறது நோக்கம் இல்ல, அந்த கிருதியோட அழகையும் அதோட நுணுக்கங்களையும் முழுமையா வெளிப்படுத்துறது தான் நோக்கம். சரி, ராகம், தாளம் இதெல்லாம் தியரி. ஆனா ஒரு லைவ் கச்சேரியில இது எப்படி இருக்கும்? ஒரு கச்சேரியில இந்த வேறுபாடுகள் எப்படி வெளிப்படுதுன்னு இப்ப கண்டுபிடிக்கலாம். ஹிந்துஸ்தானி கச்சேரியில ராகம் தான் ஹீரோ. எல்லாமே அந்த ராகத்தோட ஆன்மாவை வெளிக்கொண்டுறதுதான். கலைஞர் ஆலாப்னு ஒரு பகுதியில மெதுவா கற்பனையில அந்த ராகத்தை விரிக்க ஆரம்பிப்பார். இது ஒரு பெயிண்டர் மெதுவா கேன்வாஸ்ல ஒரு ஓவியத்தை வரைய ஆரம்பிக்கிற மாதிரி. ஒவ்வொரு கோடும் அந்த ஓவியத்துக்கு உயிர் கொடுக்கும்.
இதுக்கு அப்படியே நேர்மாறா கர்நாடக கச்சேரி பெரிய பெரிய இசையமைப்பாளர்கள் இயற்றிய கிருதிகளை மையமா வச்சு நடக்கும். இந்த கிருதிகள் தான் கச்சேரியோட முதுகெலும்பு. கற்பனை திறன், அதாவது இம்ப்ரவைசேஷன், இந்த கிருதிகளுக்கு உள்ளேயும் அது சுத்தியும் தான் நடக்கும். இது ஏற்கனவே அழகா எழுதப்பட்ட ஒரு நாடகத்துல நடிக்கிற மாதிரி நீங்க உங்க திறமைய காட்டலாம், ஆனா கதைய விட்டு வெளியே போக முடியாது.
அப்போ எதுக்கு முக்கியத்துவம்? வார்த்தைகளுக்கா இல்ல இசைக்கா? கர்நாடக இசையில பாடல் வரிகள் தான் ரொம்ப முக்கியம். இசை அந்த பக்தி அல்லது தத்துவ வரிகளை நம்ம கிட்ட கொண்டு வந்து சேர்க்கிற ஒரு வாகனம். ஆனா ஹிந்துஸ்தானில பாடல் வரிகள் பெரும்பாலும் ராகத்தை வெளிப்படுத்த ஒரு கருவிதான். பாடகர் தன்னோட குரல் வளத்தை முழுமையா காட்டுறதுக்கு அது உதவும்.
சரி, இவ்ளோ நேரம் நாம பார்த்த எல்லா விஷயத்தையும் ஒன்னு சேர்ப்போம். இந்த ரெண்டு தனித்தனி பாதைகளும் கடைசியில நம்மள ஒரே இடத்துக்கு எப்படி கூட்டிட்டு போகுதுன்னு பாப்போம்.
அரசவை செல்வாக்கிலிருந்து கிருதிய மையமா வச்ச கச்சேரி வரைக்கும் இந்த ரெண்டு இசை மரபுகளுக்கும் இடையே எவ்வளவு தெளிவான வேறுபாடுகள் இருக்குன்னு நீங்க இப்ப பார்க்கலாம். இந்த டேபிள் பாத்தீங்கன்னா நாம இதுவரைக்கும் பேசின முக்கியமான வேறுபாடுகள் எல்லாம் ஒரு குவிக் ரீகேப் மாதிரி இருக்கும்.
ரொம்ப அழகா சொல்லணும்னா, ஹிந்துஸ்தானி இசை ஒரு பயணம், அது உருவாகும் ஒரு கலை. அதாவது கலைஞரோட சேர்ந்து நாமளும் அந்த ராகத்தை கண்டுபிடிக்கிறோம். ஆனா கர்நாடக இசை ஒரு இலக்கு. அது ஏற்கனவே இருக்கும் ஒரு கலை, முழுசா செதுக்கப்பட்ட ஒரு தலைசிறந்த படைப்போட அழக நம்ம ரசிக்கிறோம்.
எழுநூறு வருஷங்களுக்கு முன்னாடி பிரிஞ்சாலும் இந்த ரெண்டு பெரிய நீரோடைகளும் இன்னைக்கும் ஒரே இடத்துல இருந்து தான் பாயுது. ராகம் தாளம் மூலமா தெய்வீகத்தை அடையிறது தான் அந்த இடம். ரெண்டும் ஒரே சிகரத்தை அடையிற வெவ்வேறு ஆனா சமமான அழகான பாதைகள். அடுத்த முறை நீங்க இந்திய பாரம்பரிய இசையை கேட்கும்போது நீங்க எந்த பாதையில பயணம் செய்றீங்கன்னு கொஞ்சம் கவனிச்சு பாருங்க.